இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா EWS அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். EWS அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா economic weaker section அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கியவருக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இது எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 2019 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 103 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது 2019 103வது சட்டத்திட்டத்தில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டாக இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசர்வேஷன் வந்து கொடுத்தாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்திர சகானுடைய வழக்கு அப்படின்றது 92ல நமக்கு வந்து கொண்டு வரப்பட்டு இந்த ரிசர்வேஷனுடைய சதவீதம் 50% மேலே போகக்கூடாது அப்படின்றது இந்திர சகானுடைய வழக்கு சொல்லுது. ஆனால் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் பண்ணி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெண்ட்மெண்ட் பண்ணி இந்த article 15 sub clause 6 and article 16 sub clause 6 கொண்டு வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணி இந்த பார்லிமெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸே அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த EWSக்கு 10% இடஒதுக்கீடு அப்படின்றத உள்ள கொண்டு வராங்க. அப்போ நமக்கு ஏற்கனவே யூனியன் கவர்மெண்ட்டுடைய பர்சன்டேஜ் 49.5%. ஸோ அப்போ இந்த 10ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 59.5% மாறுது. ஸோ அப்போ இதுலேருந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்திர சகானுடைய அந்த 50% அப்படின்றத தாண்டிருச்சு. சரிங்களா? நான் இதை ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு ஏன் இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஏற்கனவே இதுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்டா வரும், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேவரிசமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த இரண்டு விதமான தீர்ப்புகள் வரும் பொழுது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஜட்ஜி அதிகமாக இருக்கும் பொழுது எத்தனை நீதிபதிகள் கொண்ட அமர்வுகள் அதிகமாக இருக்கார்களோ, அதாவது எத்தனை நீதிபதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்காங்களோ, சிட்டிங்ல இருக்காங்களோ அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டே ஃபைனல் அப்படின்றது இருக்கு. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, இந்த EWS வந்து யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் weaker section சொல்றோம். ஸோ ஒன்லி ஃபார் OC அவங்க தான். இது எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆனுவல் இன்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எபோ வந்து பார்த்தீங்கன்னா 8 லேக்ஸ்க்கு மேலே போகக்கூடாது. ஸோ பிலோ 8 லேக்ஸாக வந்து இருக்கணும் அப்படின்றதான் கண்டிஷனாக வச்சுருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியாவில் அவங்களுக்கு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்கலாம், அர்பன் ஏரியாவாக இருந்தால் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு இருக்கலாம் அப்படின்றது இது எலிஜிபிலிட்டி கண்டிஷனாக வந்து வச்சுருக்காங்க.